நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவதால் நீங்கள் ஒன்றுமே சாதிக்கவே முடியாது சார். நீங்கள் செய்யும் வேலையில் நல்ல வேலையில் நல்ல கவனம் செலுத்தி அந்த காரியத்தை சிறிது சிறிதாக ஒவ்வொரு நாளும் நல்ல கவனம் மட்டும் செலுத்தி வந்தாலே போதும் சார், உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றிவிடலாம் சார். சார், ஒன்றுமே இல்லாதவர்களை மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி கொடுத்து அபரிமிதமான அளவிற்கு பணத்தையும் அந்த புகழையும் கொட்டி கொடுத்துரும் சார் இதெல்லாம். சார், ஒன்றுமே இல்லாதவர்களை, பொருளாதார பின்புலமே இல்லாதவர்களை மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி கொடுத்து அபரிமிதமான அளவிற்கு பணத்தை பேய்மழை போல் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு தான் சார். இப்படிப்பட்ட ராகு உங்க ஜாதக கட்டத்தில் நல்ல நிலைமையில அமர்ந்திருக்கா பாருங்க சார். ராகு எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் நல்லதே செய்யாது அப்படித்தானே சொல்றாங்க எல்லாரும். ராகு தசை வந்தாவே அவ்வளோதான் போச்சு நம்ம கதை அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ராகு தசை மட்டும் ஒருவருக்கு வருகிறது என்றால் அந்த ராகு தான் சார் இவருக்கு வந்து லைஃப் சேஞ்சரே. இவர் ஒரு game changer, gambling planet sir இது. இந்த லைஃப் சேஞ்சரான ஒரு ராகு தசை வருதுனாக்கா இவருக்கு லைஃப் சேஞ்ச் ஆக போகுதுன்னு அர்த்தம், வாழ்க்கை தரம் மாறப்போகிறதுன்னு அர்த்தம் சார். சார், ஒரு ராகு தசை வருதுனாவே மிகப்பெரிய அளவில் அந்த ஜாதகனை உயர்த்தி விடாமல் போகாது சார். அது எப்படி இருந்தால் ஒரு ஜாதக கட்டத்தில் மிளிரும் தெரியுங்களா? அவர்களுக்கு யோகம், ராஜ யோகத்தை கொடுக்க வேண்டிய இந்த ராகு தசை உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து, நீங்கள் எந்த லக்னனா இருங்க சார், உங்களுடைய லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடங்களில் இந்த ராகு அமர்ந்திருக்கணும். அந்த ராகு அமர்ந்த இடத்திற்கு லக்னத்திலிருந்து 5ஆம் வீட்டதிபதியோ 9ஆம் வீட்டதிபதி மிங்கிள் ஆயிருக்கணும் சார். அதாவது லக்னத்திலிருந்து கேந்திர ஸ்தானங்களில் ராகு அமர்ந்து திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி அல்லது பூர்வ புண்ணியாதிபதி அந்த ராகுவுடன் இணைந்திருக்கணும் சார். அப்படி இணைந்து உங்க ஜாதகத்தை மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த ராகு தசை மட்டும் வந்துடுச்சுன்னு வைங்க, நீங்க தான் சார் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். ராகு கொடுப்பார் இல்லை, ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு ராகு தசை கொட்டி கொடுக்காம போகாது சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்த வகையில் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தே ஆக வேண்டும் சார் இந்த ராகு தசை. இது எழுதப்பட்ட விதி சார் இது.
ஆனால் நான் சொல்லும் இந்த அமைப்பில் இருக்கணும். கேந்திர ஸ்தானங்களில் ராகு அமர்ந்து ராகுவுடனே பாக்கியாதிபதியாகோ அல்லது பூர்வ புண்ணியாதிபதியோ மிங்கிளாக இருக்கணும் சார். மிங்கிளாய் அதை குரு பார்த்துட்டா இன்னும் அபரிமிதமான யாகம் கொட்டி கொடுத்தே ஆகணும் சார் இதெல்லாம். அப்படிதான் ஒரு அன்பர் நேற்றைக்கு எனக்கு கால் பண்ணி அவரோட ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் பாருங்க, நான் சொல்லும் இந்த விதி அதில் இருக்கு சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் இவர். இந்த ஜாதகர் எப்பொழுது 19 வயதில் இருந்து ஆரம்பித்த இந்த ராகுதசை சார் கிட்டத்தட்ட 37 வயது வரைக்கும் ராகுதசையில் இருக்கார் சார். அற்புதமான ராகு கொட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறது சார். அவர் ஜாதகத்தை பாருங்க. அவர் பிறந்த நாள் 24 ஆகஸ்ட் 1997 அன்றைக்கு பிறந்தவர் நபர். இரவு 11:30 பிறந்தவர் சார். சென்னையில் பிறந்தவர். இவர் பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர். இவர் வந்து ஒரு பெண் ஜாதகம் இது. இதில் பாருங்க, லக்னமும் ராசியும் சேர்ந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசி. அப்போ அந்த ரிஷப லக்னத்திலேயே சந்திரன் அமர்ந்து சந்திரன் உச்சதாரையில் அமர்ந்திருக்கார் சார். அதற்கடுத்து பாருங்க, மிதுன ராசி. ரிஷப லக்னக்கா அடுத்த கட்ட மிதுன ராசி தானே. மிதுன ராசியில் எந்த கிரகமும் இல்லை. கடக ராசியிலும் எந்த கிரகமும் இல்லை. 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்திற்கு 4ஆம் இடம் சிம்ம ராசியாக வரும். அந்த சிம்ம ராசியில பாருங்க, சூரியன் ஆட்சி பீடத்தில் உட்கார்ந்து கூடவே புதனும் அமர்ந்து கூடவே ராகுவும் இங்கில் இருக்காங்க சார். அப்ப ரிஷப லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சூரியன் புதன் ராகு 3 கிரகங்கள் சங்கமித்திருக்கிறது. இந்த ரிஷப லக்னத்திற்குண்டான அதிபதி சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சதாரையில். செவ்வாய் பாருங்கள், இந்த ரிஷப லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, 8ஆம் இடத்திலும் எந்த கிரகமும் இல்லை. அப்ப ரிஷப லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு நீச்சதாரையில் அமர்ந்திருக்கிறார். ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி வீற்றிருக்கிறார் சார். இதுதான் சார் இவருடைய ஜாதக அமைவு. இந்த ஜாதகத்தில் நல்லா பாருங்க, லக்னத்திலேயே சந்திரன் உச்சாதாரையில் அமர்ந்திருக்கார் சார். முதல் பாயிண்ட், லக்னம் நல்லா இருக்கணும் இல்லையா, ராசி அதிபதி நல்லா இருக்கணும்.
இந்த லக்னமும் ராசியும் சேர்ந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசி அமர்ந்தால இவருக்கு ராசியும் லக்னாதிபதி அந்த சுக்கிரன் வருவார். அந்த சுக்கிரன் பாருங்க 5ஆம் இடத்துல போய் நீச்சமாயிட்டார் சார். அப்போ லக்னாதிபதி வீக் ஆயிட்டாருன்னு தான் அர்த்தம். ஆனால் இவருக்கு பாருங்க அந்த லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் குரு பாருங்க, 11ஆம் வீட்டதிபதி குரு நீச்சதாரையில் அமர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் மறைமுக வலுப்பெற்று நவாம்ச கட்டத்திலையும் குரு உச்சதாரையில் அமர்ந்திருக்கிறார் சார். அப்போ குரு பலமா இருக்கிறார்னு அர்த்தம். அந்த குரு பாருங்க நீச்சம் பெற்ற குரு நீச்ச சுக்கிரனை 9ஆம் பார்வையா பார்க்கிறார் சார். அப்போ சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறார் தான் அர்த்தம். அதற்கடுத்து பாருங்க, இவர் பிறக்க சொல்லியே சூரிய தசையில் தான் பிறந்திருக்கார். அது மட்டுமல்ல, அந்த குரு பாருங்க நீச்சம் பெற்று லக்னத்தையும் பார்த்துருவார், 3ஆம் இடத்தையும் பார்ப்பார், 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப குரு பார்க்க கோடி நன்மைன்ற மாதிரி, கோடி புண்ணியம்ன்ற மாதிரி, கோடி குற்றம் தரும் இல்லையா குரு பார்வைக்கு. அப்ப குரு பாருங்க அழகா லக்னத்தை பார்க்கிறார். அப்ப லக்னம் பலமாயிடுச்சு இல்லைங்களா. அதற்கடுத்து 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடம்ன்றது வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தை அந்த 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தானாதிபதி பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. இந்த ஜாதகர் இவருடைய சுய முயற்சியாலே முன்னேறுவார் சார். 3ஆம் வீட்டதிபதி கடகராசி அவர். அந்த கடகராசினுடைய அதிபதி பாருங்க லக்னத்திலே சந்திரன் உச்சதாரையில் அமர்ந்திருக்கிறார். அதற்கடுத்து பாருங்கள், இவர் பிறக்க சொல்வே கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர். இவருக்கு பாருங்க பிறக்க சொல்லே சூரிய தசையில 2 வருஷம் 11 மாசம், 3 வருடமே வச்சுங்களேன். அதற்கடுத்து பாருங்க சூரிய தசைக்கு அடுத்து சந்திர தசை இல்லையா. அந்த சந்திரன் பாருங்க அழகா உச்ச தாரையில அப்படியே பல பல பலன்னு அமர்ந்திருக்கார் சார். அடுத்து வந்த அந்த 10 வருடம் சந்திர தசை அற்புதம். அப்போ சிறுவயது தானே, அப்போ 10 வயது ப்ளஸ் ஒரு 3 வயது, கிட்டத்தட்ட 13 வயது வரைக்கும் சந்திர தசையில் இருந்திருக்கார். அதற்கடுத்து பாருங்க சந்திர தசைக்கு அடுத்து 7 வருஷம் செவ்வாய் தசை. 7ஆம் வீட்டதிபதி 6ஆம் வீட்டில் மறைந்திருப்பது. அதாவது ஒரு பாவ கிரகம் 3 6 10 வரலாம் சார். 3 6 10 11 வரலாம். உபஜய ஸ்தானத்தில் அந்த செவ்வாய் வந்து அமர்ந்தால் மிகப்பெரிய நல்ல ஒரு யோகத்தை தான் கொடுக்கும். அதற்கடுத்து பாருங்க அந்த 20 வயது வரைக்கும் செவ்வாய் தசையில இருந்தார். 20 வயதிற்கு பிறகு அவருக்கு அந்த ராகு தசை ஸ்டார்ட் ஆச்சு சார். கிட்டத்தட்ட 38 வயது வரைக்கும் ராகு தசையில் தான் இருக்கார். இப்போ இவருடைய வயது 27. ராகு தசை புதன் புத்தி நடக்குது. அந்த ராகு எப்படி இருக்காரு பாருங்க, 4ஆம் இடத்தில் அமர்ந்து சூரியன் ஆட்சி பெற்று கூடவே அந்த 5ஆம் வீட்டு அதிபதியும் 2ஆம் வீட்டு அதிபதி புதன் போய் அமர்ந்திருக்கார் பாருங்க. கேந்திரஸ்தானங்களில் ராகு அமர்ந்தால் பாக்கியாதிபதி அல்லது பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி அல்லது ஒன்பதாம் வீட்டதிபதி அந்த ராகு கூட மிங்கிள் ஆயிருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இவருக்கு பாருங்க, அந்த ராகு கூடவே அந்த ஐந்தாம் வீட்டதிபதி புதன் மிங்கிள் ஆயிருக்கார் பாருங்க. அப்ப இந்த ராகு தசை எப்படி கொடுக்கும்? கொட்டி கொடுத்தே ஆகணும் சார், இவருக்கு கொடுத்தே ஆகணும். இதில் எந்த டீவியேஷனுமே கிடையாது. ஆனால் கூட சூரியன் இருக்காரு சார்னாக்கா சூரியனுக்கும் ராகுக்கும் கிட்டத்தட்ட 19 டிகிரி டிஃப்ரெண்ட்ல இருக்கு சார். சூரியன் பாருங்க 7 டிகிரியில் இருக்கார், புதன் 21 டிகிரி, ராகு 26 டிகிரியில் உட்காந்துருக்கார் சார். அப்போ கிட்டத்தட்ட சூரியனுக்கும் ராகுக்குமே கிட்டத்தட்ட 19 டிகிரி டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்ல அந்த தொடர்பு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கு. ஆனால் ராகு வந்து எந்த விதத்துலையும் அந்த சூரியன் கெடுக்காது சார். ஆனால் இதில் பாருங்க, இந்த ராகு தசை ஆரம்பித்தது சார் 19 வயதுக்கு மேலே படிப்பில் கில்லாடி ஆனார். இவர் பாருங்க, படிப்பு காலேஜ் முடித்தார் சார். காலேஜ் முடித்த பிறகு வேலை கிடைச்சது, இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது இந்த ராகு தசை புதன் புத்தியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துட்டு இருக்கு சார். இவர் கண்டிப்பாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் சார். ராகு தசை நடக்கிறது, குரு லக்னத்தையும் பார்க்குறாருன்றத மறக்கவே கூடாது. குரு சந்திர யோகம், குரு சந்திர யோகம் அதில் விழுந்திருக்கு பாருங்க. அப்போ இவருக்கு பாருங்க, இந்த ராகு தசை 19 18 வருடங்கள் முடியும் கட்டம் எப்போ 38 வயது வரைக்கும் இவருக்கு கொட்டி கொடுத்து மிகப்பெரிய உச்சத்தில் உட்கார வச்சு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இந்த ஜாதகருக்கு இந்த ராகு தசை கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. இப்படி அமையணும் சார் ராகு. கேந்திர ஸ்தானங்களில் ராகு அமர்ந்து பூர்வ புண்ணியாதிபதி பாருங்க, இந்த ஜாதகத்தில் ராகு கூட பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் மிங்கிலா இருக்கார் பாருங்க. ஆனால் தான் இது யோக ஜாதகம். ராகு தசை யோகமான காலகட்டம் சார் இவருக்கு. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் மிகப்பெரிய பண பலத்தை இவருக்கு கொட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறது. இவருக்கு என்னைக்கு திருமணம் ஆகிறதோ அதற்கு பிறகு பாருங்க மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக போறார் சார். ராகு தசைக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை பாருங்க, அந்த குரு நீச்சதாரியில் சார். நீச்சம் பெற்ற குரு எப்படி சார் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இவருக்கு குரு யாரு? ரிஷப லக்னத்திற்கு நல்லதே செய்யாத ஒரு கிரகம். நீச்சம் பெற்றால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் சார். நீச்சம் பெற்று மட்டும் அமர்ந்தில்ல, அது குருவும் சனியும், அதாவது லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை. அப்போ பரிவர்த்தனை பெற்ற அந்த நீச்ச குரு நீச்ச பங்கம் ஆயிடுச்சா? அது மட்டுமல்ல, நவாம்ச கட்டத்தில் குரு உச்சதாரியில் இருக்கிறார் சார். அப்போ இந்த குரு தசை அடுத்து வரக்கூடிய 16 வருஷமும் யோகத்தை கொடுக்கும். அப்போ 38 ஒரு 16 54 வயது வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் இல்லையா?
சரி சார், 54க்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாதிபதி தசை ஸ்டார்ட் ஆயிடுது சார். யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி யாரு? ரிஷப லக்னத்திற்கு சனி பகவான் இல்லையா? அவர் எங்கே உட்காந்துருக்காரு? பரிவர்த்தனை யோகத்தில் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ 11ஆம் இடத்தில் ராஜயோகாதிபதி சனி பகவான் உட்கார்ந்து தசை நடத்துதுன்னா அப்போ 19 வருட சனி தசை எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதுவும் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்தே ஆகணும் சார். சார் இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். இப்படி தான் சார் அமையணும் ஒரு ஜாதகம். இதெல்லாம் பூர்வ புண்ணியம் பெற்ற ஜாதகம் சார். ராகு தசையிலேருந்து இவருக்கு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு சார். செவ்வாய் தசை கூட சில விஷயங்களில் சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். இருந்தாலும் என்றைக்கு இவருக்கு ராகு தசை ஆரம்பித்ததோ அன்றைய நாளிலிருந்து இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை எத்தனை வயது வரைக்கும் கொடுக்கும்? 73 வயது வரைக்கும் இவருக்கு மிகப்பெரிய யோக தசை அடுத்து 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 வந்துகிட்டே இருக்கு சார். சார் அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா 72 வயசு, 19 வயசுலேருந்து 72 வயது வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்குமா? அப்போ நடுவில் எந்த பிரச்சனையும் வராதான்னு கேட்காதீங்க சார். நடுவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் சார். ஏழரை சனி வரும், அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும், கண்ட சனி வரும், எல்லாம் வரும். இது எல்லாத்தையும் இவர் வந்து டேக் ஓவர் பண்ணிடுவார் சார். எல்லாத்தையும் இவர் டீல் பண்ணி மிகப்பெரிய ஒரு கட்டத்தில் உட்காந்துடுவார் சார். ரோட்டில் நடந்து போக சொல்ல திடீர்னு தடுக்கி விழுறோம் இல்லையா? தடுக்கி விழுந்து உடனே எழுந்து நின்னுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த ஜாதகம். சில பிரச்சனைகள் வரும், வராமல் போகாது எல்லாருக்கும். வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த ஜாதகருக்கு இருக்குது சார். அதையெல்லாம் சமாளித்து ராஜ நடை வீர நடை போட்டி ஒரு வாழ்க்கையை 73 வயது வரைக்கும் தள்ளிடுவார் சார். சார் இந்த உலகத்தில் என்ன சார் வேணும்? பணம் தானே வேணும் முதல்ல. அந்த பணத்தை கொடுக்க போறார் இல்லையா ராகு. அடுத்து குரு வருங்க கௌரவத்தை கொடுக்க போகிறார். அடுத்து சனி பகவான் பாருங்க ராஜயோகத்தை கொடுக்க போகிறது இல்லையா? இதுல அடுத்தடுத்து வரக்கூடிய தசா காலம்ல இப்படி அமையணும் சார். ஒரு ஜாதக கட்டத்துல உங்க கட்டத்துல உங்க ராஜ யோக தசான் வரணும். ஒரு ஜாதக கட்டத்துல புண்ணியம் பெற்ற ஜாதகம்னா இப்படி அமையணும். இதுதான் ஜாதகம், இப்படிதான் அமையணும். இப்படிதான் ஒரு தசா காலம் அடுத்தடுத்து வரணும். ஒரு மனிதன் பிறக்க சொல்லவே பிறந்ததுல இருந்தே அவனுக்கு ஒரு 55 வயது வரைக்குமே கெட்ட தசவே நடந்தால் அவன் வாழ்க்கையில் எப்படி சார் போராடி ஜெயிக்க முடியும்? லக்னமும் கெட்டு போய் லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டு 6, 8, 12ஆம் வீட்டதில் அடுத்தடுத்து தசை வந்ததுன்னா அவன் மனிதன் வந்து நிலை குலைந்து போயிடுவான் சார். இப்படித்தான் நான் இப்போ சொன்ன பாருங்க, இந்த ஜாதகப்படி பிறக்க சொல்லவே நீங்கள் வரம் வாங்கி வந்திருக்கணும். வரத்தை வாங்க முடியுமா? நீங்கள் செய்த காரியம் என்ன? நீங்கள் எப்படி போன பிறவில் என்ன கர்மா செய்து வந்தீர்கள்? அதுதானே உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் வந்து பேசும். அப்படிப்பட்ட ஜாதகம் இந்த கட்டத்தில் நல்ல கர்மா வாங்கி வந்ததுனால போன பிறவி செய்த புண்ணிய கர்மாவினால இவர்களுக்கு அடுத்தடுத்த தசா காலம் அந்த 20 வயதிலிருந்து கிட்டத்தட்ட 73 வயது வரைக்கும் அடுத்தடுத்த கட்டங்கள் தசா காலங்கள் எல்லாமே நல்லபடியாக வருவதனால் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் இந்த ஜாதகர்.
அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு தசை வருதா, கொடுக்க போதா கெடுக்க போதா? நான் சொல்லும் இந்த அமைப்பில் கேந்திரஸ்தானங்களில் ராகு அமர்ந்து திரிகோணாதிபதிகள் மிங்கிள் ஆயிருக்கான்னு வரீங்க, இணைந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.